ஆத்ம நமஸ்தே டு ஆல். இன்றைக்கி நம்ம tarotcards reading தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய காதல் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன, நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, அதை பற்றின ஒரு ரீடிங் தான் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ இதில் ரெண்டு பைல் இருக்குது, நம்பர் ஒன், நம்பர் டூ. இதில் உங்களுக்கு எந்த நம்பர் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ அந்த ஒரு நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் சூஸ் பண்ண முடியலன்னா மெடிடேட் பண்ணிவிட்டு உங்களுடைய மனம் எந்த நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய காதலில் நீங்கள் எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு ஃபேவராக அமையாது. அதாவது நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு டிசிஷன் எடுத்து அதை உங்கள் பார்ட்னர் கிட்ட போய் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருப்பாங்க. நீங்கள் நினைக்கிறதுக்கு அவங்க ஓகே சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணணும்னு போய் கேட்குறீங்க அப்படின்னா அவங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இல்லை அதுக்கான காரணங்கள் நிறைய உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு என்ன பேசினாலுமே அந்த பர்சன் உங்ககிட்ட பேசக்கூடிய மனநிலைமையில இல்லை. ஏன்னா உங்களுக்கான டைம் வந்து கரெக்டாக இல்லை. அந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப அந்த பர்சன் கிட்ட போய் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா டைம் வந்து கரெக்டாக இல்லை. உங்கள் ரெண்டு பேருடைய லவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக வந்து எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் எதுவுமே உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய விஷயங்களோ உங்களை பற்றி அதாவது இந்த முடிவு தான் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி அவங்கக்கிட்ட சொல்ல போகிறது இது எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. உங்களுடைய காதலில் வந்து நீங்கள் அதிகமாக அந்த நபருக்கு வந்து காசு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுக்கு தேவைப்படுறப்போ உங்ககிட்ட காசு கேட்டுகிட்டே இருப்பாங்க, நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இதுக்கு வந்து மட்டும்தான் அவங்க வந்து பேசுகிற மாதிரி இருக்கும் உங்ககிட்ட. அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது, அவங்களுக்கு வந்து இப்போவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த நபருக்கு வந்து உடனே ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடியாக இருப்பீங்க. இது நீங்கள் வந்து செய்யவே கூடாது. ஏன்னா அந்த பர்சன் வந்து இப்போ உங்ககிட்ட வரதுக்கான ரீசன் எல்லாமே என்னன்னா தேவைக்காக தான் வராங்க. உங்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அவங்களுக்கு எப்போ தேவைப்படுறோ அதுக்காக அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்ககிட்ட பேசுகிறப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொஞ்சம் பேசுவாங்க. திரும்ப நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா கொஞ்சம் வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அதனால் அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கக்கூடாது. உடனுக்குடன் அந்த நபருக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணுறது, அவங்களுக்கு பண தேவை இருக்குன்னா நீங்கள் மற்றவங்க கிட்டே இருந்து கடன் வாங்கியாச்சும் அவங்களுக்கு கொடுக்குறது, அவங்க ஏதாவது வந்து சொல்லி எடுத்து உங்கள் மனசை மாற்றி எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறப்போ நீங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறப்போ உங்களை வந்து ஒரு மிஷின் மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க, தேவைக்காக மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக இந்த பண உதவிகள் நீங்கள் செய்யாதீங்க. இன்னும் சிலருக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கடன் வாங்கியிருப்பாங்க உங்களுடைய பார்ட்னர், அது உங்களுக்கு பிடிச்சிருக்காது, சண்டை போட்டிருப்பீங்க, அதனாலே அவங்க வந்து உங்ககிட்ட பேசாமல் கூட இருப்பாங்க.
ஏன்னா அந்த நபருடைய சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சும்மா சும்மா போயிட்டு பண விஷயங்களுக்காக, அதாவது இப்போ நீங்கள் ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா அடிக்கடி உங்களுக்கு சண்டை வர்றது இந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி தான் சண்டை வரும். இந்த மாதிரி அந்த பர்சன் கிட்ட எப்போவுமே வந்து நீங்கள் எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நீங்கள் எப்போவுமே உங்களுடைய பார்ட்னரை தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து திங்க் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அவங்கள விட்டு விலகி நில்லுங்க. அதாவது எப்போவுமே அவங்கக்கிட்ட ஒட்டிக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு அது பிடிக்காம இருக்கும், உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே அவங்களுக்கு உங்களுடைய ஞாபகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் அந்த தவறை செய்யாதீங்க. அதாவது எப்போவுமே நீங்கள் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறது, அவங்க கால் பண்ணாலும் சரி மெசேஜ் பண்ணாலும் சரி அவங்களுக்காகவே நீங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணவே கூடாது. உங்களை பற்றி கொஞ்சம் யோசிங்க, உங்களுடைய செல்ஃப் கேரையும் நீங்கள் பாருங்கள். அதனால் கொஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இப்படி நீங்கள் தள்ளி நிற்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சன் தனித்து நிற்கிறப்போ, அதாவது எப்போ அவங்க ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ உங்களுடைய ஞாபகங்கள் வரும். அதே மாதிரி உங்களுடைய அருமை என்ன அப்படின்னு அந்த நபருக்கும் வந்து புரியும். நீங்கள் சும்மா சும்மா போயிட்டு அவங்கக்கிட்ட வாண்டடாக போய் பேசுகிறது, அவங்க கால் பண்ண மாட்டாங்க, மெசேஜ் பண்ண மாட்டாங்க, பட் நீங்கள் போய் பேசுகிறது, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேல்யூ அங்கே வந்து இல்லாமலே போயிடும். அதாவது நீங்கள் தான் எப்போவுமே அந்த பர்சனை தேடி போகிற மாதிரியே இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த நபரை விட்டு விலகி நில்லுங்க. அப்போந்தான் உங்களுக்கான ஒரு வேல்யூ அந்த நபர் உங்களுக்கு கொடுக்கவும் ஆரம்பிப்பாங்க. ஓவரால் சொல்லப்போனால் இந்த நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்க நீங்கள் கொஞ்சம் உங்கள் லவ்வரை விட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அதாவது இப்போ நீங்கள் என்ன பேச போனாலுமே, நியாயம் பேச போனாலுமே அந்த பர்சனுக்கு அது புரியாது. உங்ககிட்ட பிஹேவ் பண்ணுறது எல்லாமே சண்டை போடுறது, கோவம், இந்த மாதிரி தான் அவங்க உங்ககிட்ட காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சரியான கரெக்டான டைம் வந்து இல்லை. இது கொஞ்சம் டைம் வந்து உங்களுக்கு சரியானதாக இல்லை, கொஞ்சம் நல்ல டைம் வரும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் விலகி நில்லுங்க. இப்போ நீங்கள் பேசிக்கிட்டே தொல்லை பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை விட்டுட்டு நோ கான்டாக்ட் ரூலில் இருங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு பர்டிகுலர் டைமில் அவங்களே உங்களை தேடி வருவாங்க. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன இன்ஸ்டால இந்த மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பைல் நம்பர் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய காதலில் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய காதலில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக போகணும். அதாவது நீங்கள் இப்போ வந்து பொண்ணாக இருக்கீங்க, ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன் வந்து பையனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அவங்கள ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. கொஞ்சம் நீங்கள் அமைதியாக பொறுமையாக நீங்கள் போகணும். இதே ரீடிங்கை வந்து பையன் பார்த்துட்ருக்கீங்க அந்த பொண்ணுக்காக அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக என்ன எடுத்து சொன்னாலுமே வந்து அந்த பர்சன் வந்து கேட்குற மாதிரியே இருக்காது. ஏன்னா அந்த நபர் வந்து உங்களை அவங்க கைக்குள்ளாடி வச்சுக்கணும் அந்த மாதிரி தான் அவங்க ஆசைப்படுறாங்க. அதாவது இப்படி தான் இருக்கணும், நான் சொல்கிற மாதிரி தான் நீ கேட்கணும், நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உங்களை வந்து ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பர்சனை வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து போகலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போது அந்த பர்சன் வந்து என்ன தான் உங்ககிட்ட ரொம்ப டாமினேட் பண்ணி இல்லை உங்ககிட்ட ஏதாவது சண்டை போடுற மாதிரி கிரியேட் பண்ணிக்கிட்ட வந்தால் கூட அந்த இடத்துல அமைதியாக நீங்கள் போக வேண்டியதுதான். உங்களுடைய கோபம் தான் உங்களுக்கு முதல் எதிரி. நீங்கள் கோவப்படாமல் அந்த ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் வந்து ஹேண்டில் பண்ண முதல்ல கற்றுக்கோங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கோவப்படுறனாலேயே வந்து அந்த பர்சன் உங்களை விட்டு நிறைய வாட்டி போயிருப்பாங்க. இல்லை நிறைய பேருக்கு வந்து பிரேக்கப் கூட ஆயிருக்கும். அவங்க எகெயின் வந்து உங்கள் லைஃப்பில் வரவே மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க நீங்கள் போய் கெஞ்சினா கூட. ஏன்னா நீங்கள் அதிக கோவப்படக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க. அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து நல்ல ஒரு சோல்மேட் கனெக்ஷன் இருக்குது, நல்ல ஒரு காதல் பாண்டிங் எல்லாமே இருக்குது. சரியா? அதை உங்களுக்கு எப்படி கொண்டு போகிறதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது உங்கள் லவ்வில். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை, இல்லை சில டைம் அவங்க உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங்கே சுத்தமாக இல்லாமல் இருக்குது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் பொறுமையாக அமைதியாக ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணி கொண்டு போனீங்க அப்படின்னா, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய love வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுடைய பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக போகும். இந்த பாண்டிங்கை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும், இந்த love வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். கார்டு நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க மெயினாக வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத மனக்கசப்பு இதெல்லாமே மாறி உங்களுடைய பாண்டிங்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். அதனால் நீங்கள் ப்ராப்பரான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்ட்ராங் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இது பைல் நம்பர் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.